அனைவருக்கும் வணக்கம். பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்கள் அல்லது யாராக இருந்தாலும் என்பிசிஐ இன்ஆக்டிவ் அப்படிங்கிற ஒரு எரர் வந்து வருது. இது எதுக்கு அப்படின்னா, அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்டும் ஆதாரும் இணையாமல் இருக்கும். இதை இணைத்து அந்த லிங்க்கை வந்து நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணணும். அதாவது பேங்கில் வந்து நம்மளோட ஆதாரை வந்து கொடுத்து என்பிசிஐ மேப் பண்ணி நம்மளோட பேங்க் டீட்டெயிலை வந்து அது ஆக்டிவ் பண்ணால் மட்டும்தான் ரெண்டுமே இணையும். அதை எப்படி வந்து பேங்க்கே போகாமல் நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இது. நம்ம பேங்க்கு போனால் ஆதார், பேங்க் பாஸ்புக்கு, மொபைல் நம்பர் இந்த மூணுத்தையும் கொண்டு போயிட்டு பேங்கில் கொண்டு போய் நம்ம என்ன செய்கிறோம், கொடுக்குறோம். அவங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேருந்து எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே நமக்கு கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் அதை வந்து லிங்க் பண்ணி தருவாங்க. நிறைய பேங்க் இருந்தாலும் ஒரு வங்கி தான் நமக்கு என்ன செய்யும், அக்கௌண்ட்டில் ஆக்டிவேட் ஆகும். அது நமக்கு ஸ்காலர்ஷிப் வரக்கூடிய எந்த பேங்குன்னு பார்த்து அதை கரெக்டாக என்ன செய்யணும், கொடுக்கணும். அதை நம்ம ஆன்லைனில் என்ன செய்யலாம், என்பிசிஐ மேப்பிங் அப்டேட்டர் அப்படிங்கிறதுல போய் ஏ மேப் ஆகிட்டா அப்படின்னு சொல்லி அப்போது அவ்வப்போது என்ன செய்யலாம், ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டா மேப்பிங் கொடுத்த மொபைல் நம்பர் நம்ம கையில் இருந்ததுன்னா அதில் நைன் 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 நாலு தடவை நைன் போட்டு ஹேஷ் அடித்து நம்ம என்ன செய்யலாம், நம்மளோட ஆதார் நம்பர் நாலு தடவை அந்த நாலு டிஜிட் கடைசியில் இருக்கக்கூடிய நாலு டிஜிட் நம்பரை மட்டும் அடித்தோம்னா பேங்க் மேப் ஆகிருக்கா அப்படிங்கிறது தெரியும். அப்படி இல்லாட்ட என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். முதல்ல மேப் பண்ணதுக்கு என்பிசிஐ அப்படின்னு அடிங்க. ஸோ என்பிசிஐயோட வெப்சைட் வந்த உடனே அதில் அப்படியே கீழே வந்துடுங்க. கீழே கஸ்டமர்ஸ்னு இருக்கும். ஸோ இதில் ஆதார் சீடிங் ஸ்டேட்டஸ்னு இருக்கும். ஸோ அது கொடுத்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் வந்து தற்போதைக்கு வந்து என்னது ஸ்டாப் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி என்ன செஞ்சுருப்பாங்க, ஒரு எரர் வந்து வரும். அதில் என்ன செய்யுங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் இந்த ஹோமில் ஃபஸ்ட்டில் இருக்கிற ஆதார் சீடிங் அப்படின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணணும். ஸோ இதில் நம்மளோட ஆதார் நம்பரை டைப் பண்ணணும். ஸோ நான் ஆதார் நம்பரை வந்து என்ன செய்கிறேன், டைப் பண்ணுறேன். ஆதார் நம்பரை நீங்கள் கரெக்டாக அடிச்சுட்டு என்ன பண்ணணும், சீடிங்னா உள்ளே இணைக்கணும், டீசீடிங்னா அந்த பேங்க் அக்கௌண்ட்லேருந்து என்ன செய்யணும், ரிமூவ் பண்ணணும். நான் சீடிங் பண்ணுறதுனால, அதாவது பேங்கையும் ஆதாரையும் இணைக்கிறதுனால சீடிங்னு கொடுத்துட்டேன். எனக்கான பேங்க் எது அப்படின்னா போஸ்டல் போஸ்டல் பேங்க், சரியா? ஸோ போஸ்ட் ஆஃபீஸ் பேங்க்னால இந்தியன் போஸ்ட்னு இருக்கான்னு பார்க்கணும்.
ஸோ இதில் ஐயில் பார்த்தீங்கன்னா இந்தியா போஸ்ட் பேமெண்ட் பேங்க் அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த போஸ்ட் பேமெண்ட் பேங்கை நம்ம கிளிக் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த பேங்கோ அதை என்ன செய்யுங்க, உள்ளே கொடுத்துருங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃப்ரெஷ்ஷாக சீடிங் பண்ண போகிறோம். ஸோ பேங்க் அக்கௌண்ட் நம்பரை என்ன செய்யணும், இதில் டைப் பண்ணணும். ஜீரோ ஃபோர் உங்களுக்கு எந்த பேங்க் டீட்டெயிலோ அதை நீங்கள் என்ன செய்யலாம், நீங்கள் இதில் டைப் பண்ணிடலாம். ஸோ பேங்க் டீட்டெயிலை கரெக்டாக என்ன செய்யுங்க, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கரெக்டாக செக் பண்ணி பார்த்துட்டு உள்ளே போடுங்க. சரியா? ரெண்டு முறை என்ன செய்யணும், அந்த பேங்க் டீட்டெயிலை நீங்கள் உள்ளே கொடுக்கணும். ஸோ இதுவுமே உடனே ஆகாது. கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரத்துலேருந்து ரெண்டு நாள், அதாவது நாற்பத்தெட்டு மணி நேரம் கூட என்ன செய்யலாம், ஆகலாம். இந்த கேப்சா கீழே இருக்கக்கூடிய கேப்சாவை நீங்கள் என்ன செய்யணும், டைப் பண்ணணும். ஸோ இதை கொடுத்துட்டு கேப்சாவையும் நீங்கள் டைப் பண்ணிட்டீங்கன்னா சப்மிட் அப்படிங்கிற நம்ம என்ன செய்யலாம், கொடுத்துடலாம். ஸோ சப்மிட் கொடுத்தோம்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வரும். ஸோ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பார்த்துட்டு அக்ரி அப்படிங்கிற கொடுத்துட்டோம் அப்படின்னா ஓடிபி போகும். ஸோ இந்த ஓடிபியை நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர்லேருந்து உள்ளே கொடுக்கணும். ஸோ நீங்கள் ஓடிபியை போட்ட உடனே என்ன செஞ்சீங்கன்னா அது என்ன செஞ்சீங்கன்னா சக்ஸஸ்ன்னு என்ன செஞ்சிடும், வந்துடும். ஸோ எனக்கு வந்துட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி லோட் ஆகும். லோட் ஆகிட்டு ரெஃபரன்ஸ் நம்பர் அப்படின்னு இந்த மாதிரி லோட் ஆகும். லோட் ஆகிட்டு என்ன செஞ்சிரும்னா அது சக்ஸஸ் ஆச்சு அப்படிங்கிற ஒரு நோட்டிஃபிகேஷனே என்ன செஞ்சிடும், வந்துடும். ஸோ இது மூலமாக நீங்கள் என்ன செய்யலாம்னா ஸ்டூடெண்ட்ஸை உள்ளே இணைச்சிக்கலாம். நன்றி, வணக்கம்.